வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. புதுச்சேரியில் நள்ளிரவு வழி தவறி வந்த மண்ணுளி பாம்பை போலீசார் மீட்டு சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக வனத்துறை முன்பு காத்திருந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. புதுச்சேரி கடலூர் சாலையில் நீதிமன்றம் அருகே வனத்துறை உள்ளது. இங்கு புதுச்சேரியில் பிடிக்கப்படும் விலங்குகள் மற்றும் உயிரினங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு வனத்துறை அருகே சுமார் 3 அடி நீளமுள்ள மண்ணுளி பாம்பு ஊர்ந்து சென்றது. இதனை அப்பகுதியில் போஸ்டர் ஒட்டும் ஈடுபட்டிருந்த இளைஞர்கள் ஆர்வமுடன் பார்த்து கொண்டிருந்த போது அவ்வழியாக வந்த இரண்டு காவலர்கள் அதனை மீட்டனர். வனத்துறை அலுவலகம் முன்பு பாம்பு பிடிபட்டதால் காவலர்கள் வனத்துறை கதவை பலமுறை தட்டியும் திறக்கப்படவில்லை. தொலைபேசியில் தொடர்பு கொண்டு யாரும் எடுக்கப்படவில்லை. இதனால் ரோந்து பணியில் இருந்த உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் பாம்பை ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து வனத்துறை தகவல் தெரிவிக்கப்பட்டது. வனத்துறை ஊழியர்கள் கண்ணதாசன் வந்து மண்ணுளி பாம்பை பெற்று சென்றார். தற்போது வனத்துறை அலுவலகத்தில் பாதுகாக்கப்படும் பாம்பு பின்னர் அடர் வனப்பகுதியில் விடப்பட இருக்கிறது.